என்னங்க டெவலப் ஆயிருக்குது? கேட்டா சென்னை தலைநகர் தலைநகரம்னு சொல்லுவாங்க. இங்க என்ன டெவலப்மெண்ட் வந்திருக்கு? ஒருத்தர் சொல்ல முடியுமா? சொல்லுங்க, ஒருத்தர் சொல்ல முடியுமா? என்னைக்காவது உங்க எம்பிங்க வந்து ஏதாவது தூர் வாரி இருப்பாங்களா? ஆனா எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் மழை வெள்ளத்தில் உங்களை தேடி வந்து ஒரு எங்களுடைய சின்னத்தை கூட கொண்டாந்து தரலங்க. நீங்க கொடி கூட கலத்தக்கூடாது, எல்லையிலே நின்னுக்கிட்டாங்க எங்க அண்ணா. நம்மளுடைய கட்சி சின்னமும் நம்மளுடைய கொடியும் பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாது. ஆனா அவர்களுக்கு அத்தியாவசியமான பொருட்கள் என்ன தேவையோ அதை நாம் அவர்களுக்கு வீடு தேடி கொண்டு கொடுக்க வேண்டும்னு வந்தாங்க எங்க அண்ணா. இறங்கி வேலை செய்தாங்க. உங்களுடைய நோக்கம் இப்போ என்ன இருக்கும்? தயாநிதி மாறனுக்கு ஓட்டு போடலாமா, இல்லை வேற யாருக்கு ஓட்டு போடலாம், யார் எம்பி தேர்தலுக்கு ஓட்டு அதிகமாக காசு கிடைக்குமே அப்படிதான் நீங்க யோசிப்பீங்க. எல்லார் மனசுலயும் இருக்கிறது தானே. அதுதான் என் செந்தமிழன் சீமான் இளைஞர்கள் மனதில் ஏற்படுத்திய தாக்கம். அதை ஒன்னால் அசைக்கவே முடியாது. சின்னம் என்னையா சின்னம், எங்க அண்ணன் நாங்க நினைக்கிற பெரிய சின்னமே. இந்த நிமிடம் ஒரு சின்னம் வந்தாலே போதும், அடுத்த நிமிடம் இந்த உலகம் முழுவதும் பரவி கொண்டு போய் எங்க சின்னம் போய் சேர்ந்துரும். எங்களுக்கு அந்த கவலையே இல்லை. ஏன்னா எங்க ஐடி விங்க அப்படி. மத்திய சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் அண்ணன் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மத்திய சென்னை நடுவண் செயலாளர் அண்ணன் ஸ்ரீதர் அவர்களுக்கும் மாநிலம், மாவட்டம், மண்டலம், தொகுதி பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எமது வணக்கங்கள். ஒருவர் காலடியில் அடிமையாக இருப்பதை விட எழுந்து நின்று உயிரை விடுவது எவ்வளோ மேல் என்கிறார் புரட்சியாளர் சேகுவாரா. வரலாற்றின் புத்தகங்கள் நாம் தேடி படிக்கும்போது புரட்சிகள் அதிகமாகவே இருந்திருக்கிறது. ஆனால் அந்த புத்தகங்கள் படித்து முடித்து மூடிய தருணம் தான் தெரிகிறது நாம் எவ்வளவு இந்த திராவிடத்தில் அடிமையாக இருந்திருக்கோம் என்பது. நமது மக்கள் புரட்சி அதிகமாக செய்வாங்க. எங்க தெரியுமா? சினிமால பார்க்க போகும்போது பார்த்தீங்கன்னா ஹீரோ எழுந்து ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்க வைக்க அது ஆயிரம் தயாரிப்பாளர் அதை எடுக்கணும்னா எத்தனை ஷூட்டிங் எடுத்தாங்களோ அது தெரியாது. ஆனா அந்த செட்டை எடுத்து வைக்க வைக்க நம்மளுடைய மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவனே ஹீரோவா உணர்ந்துவான். அங்க இருக்க பிரச்சனைய ஹீரோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடியே இவனே ஹீரோவா உணர்ந்து ஒரு புரட்சியாளர் என்ப மாதிரி தன்னை தன்னை நிரூபித்துக் கொள்வான். ஆனா இங்க நடக்கின்ற பிரச்சனைகளை நீ அடிமைப்பட்டு இருக்க, உனக்கு இந்த ஐநூறு ரூபாய் அல்ல, உனக்கு தேவை அரசின் வேலை வாய்ப்பு, உனக்கு தேவை தூய குடிநீர், உனக்கு உனக்கு தேவை தரமான மருத்துவம் என்று எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் புரட்சி செய்கிறான். அது உங்களுக்கு இன வெறியனாக தெரிகிறது. என் பெண்கள் ரொம்ப இதை விட பெரிய புரட்சி செய்வாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா கரண்ட் இல்லைன்னா பெரும் புரட்சி செய்வாங்க. எனக்கு அந்த நேரம் வரும் பாருங்க, என்ன புரட்சி தெரியுமா? கரண்ட் இல்லைன்னா இபி நம்பருக்கு உடனே ஃபோன் பண்ணுவாங்க.
எப்போ வரும், எப்போ வரும் கரண்ட், எப்போ வரும்? ஏன்னு கேட்டீங்கன்னா, ஐயோ சீரியல் மிஸ் ஆகுது, நான் சீரியல் பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு புரட்சி செய்வாங்க. இங்க தண்ணீர் இல்லாம நம்ம தட்டுப்பாடு இருப்போம், அப்ப புரட்சி வராது. கேட்டா நமக்கு நாமே ஒரு கேள்வி எழுப்பிக்குவோம், நமக்கு நாமே பதில் சொல்லுவாங்க. என்னன்னா மழை இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த மழையில நாம் மிதந்து வந்தது யாருக்கும் தெரியாது. இந்த மழை நீரை நாம் சேகரிக்க வைக்க என்ன வழி செய்தோம்னா யாருக்கும் தெரியாது. ஆனால் எனக்கு சீரியல் வரல, கரண்ட் வரலன்னா ஈபிக்கு உடனே போன் பண்றது. எதிர்நீச்சல் என்ன ஆச்சு, தர்சினி அப்பனே கடத்திட்டானமே அப்படின்னு அதுல அந்த அந்த நேரம் நீங்க ஹீரோனி ஆயிருவீங்க. ஆனா நீங்க இந்த ஆயிரம் ரூபாய்க்கு தகுதி எனக்கு ஏன் இல்லை என்று கேள்வி கேட்டீங்க பாத்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய புரட்சி. நீங்க அந்த ஆயிரம் ரூபாய் தகுதி வாய்ந்தவர்கள் யாருன்னு அவங்க பதில் சொன்னா தொண்டர்கள், திமுக தொண்டர்கள் தான் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு தகுதியானவர்கள். நாம அதை உடனே இது சரி ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க, அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு நீங்க என்ன பண்றீங்க? ஒரு சேலை எடுப்பீங்களா? எத்தனை கடைக்கு போயிருங்க சேலை? எத்தனை கடையில போய் சேலை ஏறி இறங்குறீங்க? ஒரு சேலை எத்தனை மாசம் உடுத்துறீங்க? மிஞ்சி மிஞ்சி போனா எனக்கு தெரிஞ்சு மூணு மாசமா தான் இருக்கும். அந்த நம்ம உடுத்திட்டு அகற்றி எரிகின்ற அந்த சேலைக்கே நீங்க பதினாறு கடை ஏறி இறங்கும் பொழுது நம்முடைய இளைய தலைமுறையை காப்பாற்ற வேண்டிய இந்த அரசாங்கம் சரியா இருக்கிறதா என்று ஏன் ஒரு நிமிடம் உங்களால் சிந்திக்க முடியல? ஏன்? ஏனென்றால் அவங்க உங்களுக்கு நம்மளை சுத்தி ஒரு பாதுகாப்பு அரணாக இருக்கிறீங்க இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா அவங்க உங்களை சுத்தி இருக்கிறது உங்களுக்கு பெரும் ஆபத்தாக தான் இருக்குங்கிறது நீங்க எப்போ உணர்வீங்க? தேர்தல் நேரத்து போங்க, வாக்கு செலுத்த வாக்கு செலுத்த போங்க. போகும்போது அந்த திருட்டு கூட்டம் உங்க கூடயே தான் வரும். ஆனால் அந்த வாக்குச்சாவடிக்கு போகும்போது நீங்க தனி நபராக தான் போவீங்க. அப்ப நீங்க உணருங்க, ஒரு நிமிடம் சிந்திங்க, சிந்திங்க. எதுக்கு சிந்தனை திறன் நமக்கு அதிகமாக இருக்கிறது? எதுக்கு சிந்திங்க. நாம் இவருக்கு வாக்கு செலுத்துறோம். எழுபது ஆண்டு காலம் இந்த மழை நீரை நமக்கு என்ன வந்து செய்தார்கள்? ஏன் நாம் ஓட்டு போட்டு செலுத்திய அரசியல்வாதிகள் வீட்டுக்கு தண்ணீர் வரல மழை பெய்தா? ஆனா நாம தேர்ந்தெடுத்த மக்கள் நாம ஏன் தண்ணீர் மிதந்தோம், சாக்கடை ஏன் மிதந்தோம்? அதை நீங்க உணரணும். என் பிள்ளைக்கு இரண்டு டிகிரி படித்து நான் படிக்க வைக்கிறோம்னா என் பிள்ளைக்கு ஏன் இந்த அரசாங்கம் வேலை வாய்ப்பு கொடுக்கல? அதை அந்த இடத்துல போயிட்டு நம்ம உணரணும். நாங்க ஒண்ணும் உங்களை வந்து தரக்குறவா பேசி இந்த மேடையில கை தட்டு வாங்கணுங்க என்ன எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு அறவே கிடையாது. ஏன்னா நாங்க உங்களோட இருக்கிற நாள் என் மக்களுக்கு என்ன தேவை என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். சும்மா இந்த இடத்துக்கு வந்து பேசல நாங்க. நான் கம்ப்யூட்டருக்கு என் பிள்ளையை படிக்க வைத்து ஏசி ரூம்ல இருந்து வேலை செய்வான் என்ற கற்பனையோடு என் பெற்றோர்கள் இருப்பார்கள். ஆனால் என் மகன் அங்க வேலை செய்வது எங்க என்றால் ஒரு ஜவுளி கடையில பில் போட்டுட்டு இருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு எப்படி வயிறு எரியும். அந்த வயிற்றுச்சல் ஒருத்தியா தான் நாங்க பேசிட்டு இருக்கேன்.
ஆமா, என் பிள்ளை கழுத்த நீட்டுல இல்லாம டாக்டர் ஆகணும், என் பிள்ளை நாலு பேருக்கு உதவி செய்யணும், மருத்துவம் எல்லாத்துக்கும் ஏழை பிள்ளைகளுக்கு போய் சேரணும் அப்படின்னு ஒரு பெற்றோர்கள் நினைப்பாங்க பாருங்க. அவங்கள ஒருத்தங்களா தான் நாங்க பேசிட்டு இருக்கேன். ஏன் படிக்க வைக்கிறோம் குழந்தைகளை? எதற்காக படிக்க வைக்கிறோம்? நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆகணும் தானே. இன்று சாப்பாட்டு கூடைய தூக்கிட்டு படித்த பிள்ளைகள் தெரு தெருவாக பைக்கில் சுத்துறாங்க பாருங்க. அந்த பெற்றோர்கள் ஒருவராக தான் நாங்க வந்து பேசிட்டு இருக்கேன். இன்னும் எத்தனை காலம்? எழுபது ஆண்டு காலமா இந்த திராவிட கும்பலுக்கு ஓட்டு போட்டு போட்டு என்ன சாதனை கண்டோம்? சென்னை ஒண்ணுங்க இது. யாராவது சொல்ல முடியுமா? படித்த அறிவாளிங்க சொல்லுங்க. சென்னை ஒண்ணு, இங்க ஜீரோவா இருக்குது. என்னங்க டெவலப் ஆயிருக்குது? கேட்டா சென்னை தலைநகர் தலைநகரம்னு சொல்லுவாங்க. இங்க என்ன டெவலப்மெண்ட் வந்திருக்கு? ஒருத்தர் சொல்ல முடியுமா? சொல்லுங்க, ஒருத்தர் சொல்ல முடியுமா? என்னைக்காவது உங்க எம்பிங்க வந்து ஏதாவது தூர் வாரி இருப்பாங்களா? ஆனா எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் மழை வெள்ளத்தில் உங்களை தேடி வந்து ஒரு எங்களுடைய சின்னத்தை கூட கொண்டாந்து தரலங்க. நீங்க கொடி கூட கலத்தக்கூடாது, எல்லையிலே நின்னுக்கிட்டாங்க எங்க அண்ணா. நம்மளுடைய கட்சி சின்னமும் நம்மளுடைய கொடியும் பிள்ளைகளுக்கு தெரியக்கூடாது. ஆனா அவர்களுக்கு அத்தியாவசியமான பொருட்கள் என்ன தேவையோ அதை நாம் அவர்களுக்கு வீடு தேடி கொண்டு கொடுக்க வேண்டும்னு வந்தாங்க எங்க அண்ணா. இறங்கி வேலை செய்தாங்க. உங்களுடைய நோக்கம் இப்போ என்ன இருக்கும்? தயாநிதி மாறனுக்கு ஓட்டு போடலாமா, இல்லை வேற யாருக்கு ஓட்டு போடலாம், யார் எம்பி தேர்தலுக்கு ஓட்டு அதிகமாக காசு கிடைக்குமே அப்படிதான் நீங்க யோசிப்பீங்க. எல்லார் மனசுலயும் இருக்கிறது தானே. புரட்சியாளர் சேகரா மரணப்படியில் இருக்கும்போது சொல்றாரு, வீரனே நீ என்னை சுடு, நீ சுடுவது ஒரு சாதாரண மனிதத்தான் மனிதனைத்தான், ஆனால் என் நான் ஏற்படுத்திய தாக்கம் உன்னால் ஒருபொழுதும் அழிக்கவே முடியாது என்று உரைக்கினார். அதுதான் என் செந்தமிழன் சீமான் இளைஞர்கள் மனதில் ஏற்படுத்திய தாக்கம். அதை உன்னால் அசைக்கவே முடியாது. சின்னம் என்னையா சின்னம்? எங்க அண்ணன் தான் நாங்க நினைக்கிற பெரிய சின்னமே. இந்த நிமிடம் ஒரு சின்னம் வந்தாலே போதும், அடுத்த நிமிடம் இந்த உலகம் முழுவதும் பரவி கொண்டு போய் எங்க சின்னம் போய் சேர்ந்துரும். எங்களுக்கு அந்த கவலையே இல்லை. ஏன்னா எங்க ஐடி விங்க அப்படி காத்துட்டு இருக்காங்க. இருபத்தி ஏழு இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்ம எப்படி பரப்பலாம், மக்களிடத்தில் சின்னத்தை எப்படி கொண்டு செல்லலாம்னு எங்க ஐடி விங்க அவ்வளவு தெளிவாக வேலை செஞ்சுட்டு இருக்கு. எதற்காக? அவங்களுக்கு வேலை இல்லையா? எதற்காக? உங்களுக்காக, நம்ம பிள்ளைகளுக்காக. என்னோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு நீங்க என்னைக்குமே இருக்காதீங்க. நம்மளுடைய தலைமுறைகள், நம் பிள்ளைகள் நன்றாக வாழ வேண்டும். இன்று நமக்கே தண்ணீர் தட்டுப்பாடு நம்ம சொல்றோம். ஆனா நம்ம தண்ணீர் தட்டுப்பாடு கிடையாதுங்க, தனியார் நிறுவனத்திட்ட இருக்கு. ஏன் நம்ம வீட்டுக்கு தெருக்குழாய்க்கு தண்ணி வராத தண்ணீர் ஒரு தண்ணி கம்பெனிக்கு மட்டுங்க எப்படிங்க இருக்கு? இன்னைக்கு நீங்க போன் போட்டா அஞ்சு கேன் வரும்னா அந்த அஞ்சு கேன் வீட்டுக்கு வருது. ஏன் அது நம்ம தெருக்குழாய் நம்ம வீட்டுக்குள்ள இருக்க டேப்புக்கு ஏன் வரல?
பார்க்கணும். அரசியல் வருமானம், அவங்க இதை எல்லாத்துலேயுமே வருமானம் பார்த்தா என் மக்கள் முன்னாடி என் மக்கள் அதை உணரணும். என்னைக்கு உணர்வீங்க? இன்னும் நம்ம கிழிஞ்சு துணியை தான் போட்டு இருக்க போறீங்களா? உங்க தரத்தை உயர்த்தணும்னு நாங்க நினைக்கிறோம். உங்க பிள்ளைங்க இல்லை என் தரம் நான் இப்படியே தான் இருப்பேன் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த எம்பி தேர்தலில் அது உங்களுக்கு முடிவா இருக்கும். இன்னும் இந்த தேர்தலையும் நீங்க அவங்கள முன்னிறுத்தணும், அவங்க தான் நமக்கு எல்லாமே நினைச்சீங்கன்னா நமக்கு அழிவு பாதையை தவிர வேற ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு முளைச்ச காளான் எங்க அண்ணனை பார்த்து சொல்லுகிறது, சீமான் அண்ணா என்னிடம் வந்து கூட்டணி இருக்கட்டும் என்று. என் பிள்ளைகள் பிச்சு எரிய அந்த காளானை எரியதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆனால் எங்க அண்ணன் முகத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை மட்டும் தெரிஞ்சுக்கணும். ஊடகம் அதிகமாக பேசும். ஏன்னா எங்களுக்கு தமிழ் தேசிய ஊடகம் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கிறது. ஆனால் அதே மீறி இருக்கும் ஊடகத்துக்காக சொல்கிறேன், உங்களுக்கு எங்கள் அண்ணன் சீமானை பற்றி பேசினாலும் பேசட்டாலும் உனக்கு காசு, அதனால் நீ உன் தொழிலை நீ பார்க்கிற. ஆனா எங்களுக்கு தொழில் செய்ய நாங்கள் வரல. என் பிள்ளைகளுக்கு எங்களுடைய தமிழ்நாட்டை ஒப்படைத்து செல்வதற்கு தான் நாங்கள் இங்க வந்திருக்கோம். சும்மா இங்க வந்து நாங்க பேசிட்டு போறதுக்கு வரல. இதோ எங்க அண்ணனுங்க சொன்னாங்க, ஒரு அண்ணன் எங்க அண்ணன் தவறா பேசுறான்னு கோபம் வருது. நான் சொன்னதுக்கெல்லாம் ஏன் அந்த நேரம் உனக்கு கோபம் வரல? வாராங்களா அந்த எல்லையிலே நிப்பாட்டு. அந்த தம்பி சொன்னானே, நான் அந்த வண்டி ஓட்டும் போது மேடு பள்ளம் இருந்தது, ஆனா ஸ்டாலின் வரும்போது ரோடு போடுறாங்க அப்படின்ட்டு. யாருங்க ஸ்டாலின்? ஸ்டாலின் யாரு? திருட்டுத்தனமாக கல்லேறி வந்த, திருட்டுத்தனமா வந்த, ரயிலேறி வந்த நம்முடைய மு க ஸ்டாலின் யாருங்க அது? கலைஞர் கருணாநிதியின் மகன். டிக்கெட் எடுக்க கூட காசு எடுக்க வழி இல்லாம இருந்த கலைஞர் கருணாநிதி மகனுக்கு இங்க ரோடா யார் உயர்த்தியது? மக்களாகிய நீங்கள். உங்கள் தரம் ஏன் உயரவில்லை? அதை உணர்ந்து பொறுப்புடன் செயல்படுங்க. நீங்க சும்மா நம்ம வந்து இவங்க நம்மளை பயந்து பயங்காட்டுவாங்க, நீங்க பயப்படாதீங்க, உங்க பிள்ளைகள் நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்று அண்ணன் கார்த்திகேயன் அவர்களுக்கு சிறந்த மருத்துவர். எத்தனையோ முறை நீங்க பார்த்திருப்பீங்க, ராஜீவ்காந்தி மருத்துவமனை இங்கே தான் இருக்குது. நம்மளுக்கு தரமான மருத்துவம் கிடைச்சதா அதை யோசிச்சு பாருங்க. நம்ம கொரோனா நேரத்தில் யோசிச்சு பார்க்கணும். சும்மா மருத்துவமனையும் நாடாதீங்க. தலைவலின்னா நமக்கு மருத்துவமனைக்கு போனோமா? இல்லை. வீட்டில் உட்கார்ந்தோம்ல, மிளகு சீரகம் இடிச்சு போட்டு நமக்கு குடிச்சிட்டு உட்கார்ந்தோம்ல, நம்மளுடைய வைத்தியம் தாங்க நம்மளுக்கு, நம்மளுடைய நாட்டு மருந்து தான். அப்புறம் நம்ம சிந்திக்கணும், நம்ம யாரு, நம்ம பிள்ளைகள் யாருங்கிறத சிந்திக்கணும். சும்மா மருத்துவமனைக்கு போட்டு அங்க மருத்துவம் இப்போதைக்கு மருத்துவமனை வந்து வியாபாரமாக இருக்கிறது. நீ நார்மல் டெலிவரியாக நீ அங்க போகணும்னு நினைச்சாலும் அங்க என்ன நடக்கும்னா ஆப்ரேஷன் நடக்கும். அது தனியார் நிறுவனங்கள் தான் உங்களுக்கு அங்க வியாபார தொழிலாளராக இருக்கிற தவிர உங்களுக்கு தரமான மருத்துவம் இல்லை. அண்ணன் மருத்துவர் அவர் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை இந்த நேரத்தில் நீங்கள் வந்து முடிவெடுங்க. இந்த முறை நம்ம மாற்றம் கொண்டு வருவோம். டிவி தந்தாங்க, மிக்சி தந்தாங்க, கிரைண்டர் தந்தாங்கன்னு போடாதீங்க. டிவி தந்தது எதற்காக?
கேபிள் டிவி அண்ணா அதுக்கு விவரமா சொன்னாங்க. கேபிள் டிவி வியாபாரம் பண்ணாங்க. ரோடு எதுக்கு போடுறாங்க? சிமெண்ட் தொழிற்சாலை அவங்களுக்கு. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். நான் நிறைய பஸ்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆண்களும் கொ கொளுத்து நம்ம ஆண்களுமே கொதித்து எழு எழும்புவாங்க. ஏன்னா பெண்களுக்கு தான் உரிமை கிடைக்குது, எங்களுக்கு உரிமையே இல்லை. நாங்கள் போனால் எங்கள் சீட்டில் அவங்களும் வந்து உட்காந்துக்கிறாங்க. நாங்கள் எங்கே போகிறது? உங்களை எந்த இடத்துல வச்சுருக்காங்க தெரியுமா? தமிழர்கள் எல்லாம் குடிகாரர்கள், தமிழர்கள் குடிச்சிட்டா ஒன்று பேசுவாங்க அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் உங்களை வச்சிருக்காங்க. ஏன்னா உங்களை குடிச்சு குடிச்சு ம மூளையை மழுக்கடைய வச்சுட்டாங்க. இதுதான் உண்மை. ஆனா நீங்க தமிழர்கள் அதற்கானவர்கள் அல்ல, தமிழ் இனத்தின் தமிழ் சமூகத்தையும் மீட்க வந்த போராளிகள் என்று வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ் தேசிய தலைவர் வாழ்க.